நேற்று விஜய் டிவியோட தொகுப்பாளினி பிரியங்கா எல்லாருக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமா தன்னோட இரண்டாவது திருமணத்தை செஞ்சுக்கிட்டாங்க. சோ இப்ப நம்ம பிரியங்கா திருமணம் செஞ்சு கொண்ட அந்த நபர் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஆவலா இருக்காங்க. ஆமாங்க, அவரு வேற யாரும் இல்லைங்க, அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஜே தான். ஸோ டிஜே அப்படின்னா அவரு என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு குழு இருக்கும். அந்த குழுவோட சேர்ந்து போயிட்டு பல திருமண நிகழ்ச்சிகள், பெரிய பெரிய திருமணம்லாம் நடக்கும் இல்லைங்களா? அந்த திருமண நிகழ்ச்சிகள், பெரிய பெரிய பார்ட்டி, இந்த இடத்துக்கெல்லாம் அவங்க குழுக்களோட போய் அங்க டிஜே போட்டு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்ட்டி எல்லாம் வைப்பாங்க இல்லையா? ஸோ நிறைய படத்துல எல்லாம் பார்த்திருப்போம். அந்த மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் அவர் செஞ்சு கொடுத்துக்கிட்டு வராரு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரியங்கா வந்து இவரோட சேர்ந்து சகஜமா டிஜே பாட்டுக்கு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரிலாம் நம்ம பார்த்திருப்போம். ஸோ அப்பையில இருந்தே இவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்துகிட்டு வந்திருக்காங்க. இப்ப இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.